திரு என்றால் கடவுள், கல்யாணம் என்றால் ஈகனை. ஈகனை கல்யாணம் பீலா பங்களா மும்பை மாநகரிலே பீலா பங்களாவில் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஐயா ஞானாசிரியனாக, குரு தெய்வமாக, தட்சணாபதி பூமனாக எழுந்தருளி ஜீவர்களுக்கு ஞானத்தை உணர்த்தி அருளியதுடன் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகும் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை இகனையாக திருவிளையாடல் நடத்தி காட்டி அருளியதே இத்திருக்கல்யாணம். திருமூலர் சொல்வார், திருந்திய மாதரெல்லாம் திருமணப்பட்டார்கள். திருமூலர் ஆசைகளை விட்டு நிறைநிலை அடைந்த ஜீவர்களை, நிறைநிலை அடைந்த ஜீவர்களை சிவத்துடன் சேர்த்தனர் என்று பொருள். சிவத்துடன், அதான் கல்யாணம், ஏகன கல்யாணம். பரமாத்மாவை அடைவதற்குள்ளே நிறைநிலையை கல்யாண பந்தம். இது ஆன்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகிறது. இது நம் ஸ்தூல பருவுடல் சம்பந்தப்பட்டது அல்ல. ஐயா ஆண் புருஷன் ஐயா தான் வைகுண்டர். ஆண் புருஷனான புருஷோத்தமன் ஆன்மா. இந்த ஆன்மா பெண் நிலையில் உள்ள பெண்ணை, இந்த ஆன்மா எல்லோரும் உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா பெண் தன்மையில தான் இருக்கிறது. அந்த பெண்ணை நிறைநிலை, ஒரு குடத்துல தண்ணி கொண்டு வர்றீங்க, முழுசா இருந்தா சிந்தமா? நிறைய குடம் சிந்தமா? சிந்தாது. முக்கா குடம் தான் சிந்தம். அப்ப நிறைநிலை அடைந்த ஜீவாத்மாவை தான் இகனை திருமணமாக ஐயா செய்கிறார். இந்த திருமணம் எத்தனை? கோலமணம், மாமணம், கடிமணம். கோலமணம், மாமணம், கடிமணம் என்று ஐயா சொல்லுவார்கள். ஒரு மனதோடு இறைவனும் அவனது சக்தியும் இணைந்தால் படைப்பு நடக்கும் என்பதை காட்ட இத்திருக்கல்யாணம் திருவிழா. சிவஞான சித்தி யாரிலும் காணலாம். ஆனால் இறைவன் சக்தியோடு கலந்து நின்றாலும் பற்றற்று அனாதி முக்தி தானாகவே இருக்கிறான். அவன் பிரம்மச்சாரியம் உடையவன். இறைவன் திருமணம் ஆசை வயப்பட்டதல்லவே, அவன் திருமணம் அருள் வயப்பட்டதாகும். எல்லா உயிர்களுக்கும் தன கரண புவன போகங்களை தரு தர் பொருட்டாகும். ஜீவர்களுக்கு முக்தி அருளுவதே இத்திருக்கல்யாணம். அதுதான் நம்முடைய பிலாபங்களா ஐயாவுடைய பதியில நடந்து கொண்டிருக்கிறது. அன்பர்களே, நம்ம பெற்ற அம்மாமார்களை சப்தமாதர்கள் 7 பேர்கள் யாரெல்லாம் திருமணம் செய்யணும், பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறார். அம்மாவை கூப்பிட்டு வாங்க, கல்யாணம் பண்ண போறேன்.
எல்லா திசைகளையும் போனாங்க. கோட்டங்காடு சாஸ்திரத்தால், பொன்னையடி கமலக்கண்ணி, களக்காடு சிதம்பராபுரம் கடுசக்தி, பாஞ்சாலங்குறிச்சி அரிமடவு, பிள்ளையார் குடியிருப்பு தெய்வகன்னி, ராஜாங்கமங்கலம் தாமரைகுளம் மூலக்கன்னி என்று சொல்லக்கூடிய 7 அம்மாமார்கள். வயசு எத்தனை? 7 வயசு, 5 வயசு, சின்ன வயசு. நம்ம போன்ற கல்யாணம் பண்ண முடியுமா? இதுதான் பரமாத்மா. அந்த ஆன்மா பெண் தன்மையில் இருக்கக்கூடிய பக்குவ நிலையடைந்த ஆன்மாவை திருமணம் என்ற ஏகனையை ஐயா நடத்துகிறார். எல்லோரும் போய் அழைத்தால் வந்தார்கள். பிள்ளையை கேட்டார்கள், ஐயா ஒரு இகனை, இந்த ஆன்மாவுக்கும் புருஷோத்தமனுக்கும் ஒரு வாதாட்டம் நடக்கிறது. அதான் ஐயா சொல்வார்கள், வாதாடி வந்தவர்க்கு வழக்கறது தவிர்த்து வைப்பேன், நீராடி போக வேணா நெடுமாதீர் கடலில். வாதாடி ஐயா புருஷன் பரந்தாமன், ஆன்மாவுக்கும் பரந்தாமனுக்கு ஒரு போர் நடக்கிறது. அம்மாமார்கள், நான் இங்க உங்களை பார்த்தேன், காட்டுல வந்ததில்லை, பிள்ளை பார்த்தே கிடையாது, இங்கிருந்து போங்க, திருமணம் செய்ய மாட்டேன் சொல்லுகிற அம்மாமார்கள் விடுவார்களா? தெய்வலோ சக்தி மாதர்கள், சிவலோகத்தவர்கள். அன்னை காட்டுல வந்த நீர் தான், எங்க கற்பை அழித்தது நீர் தான், விட மாட்டேன். மூத்த சாத்திர கோபம் வந்துச்சு, பிடிங்க இவரை, விடக்கூடாது, இந்த கிழவன் தான் அவங்க கூட்டு வந்தாரு, இவர் தான் நம்ம திருமணம் செய்து பிள்ளையை தந்து புவி ஆள வைப்பேன் என்று சொன்னார். இப்ப ஏமாற்றுகிறார். நான் ஐயா இப்படித்தான் நிறைய அலைய விடுவார், நிறைய சோதிப்பார். சோதனையில இருப்பவன் சாதிப்பான். அதற்கு தான் இந்த யகனை நடத்துகிறார். அப்போது அம்மாமார்கள் சொல்வார்கள், இந்த உலகத்திலே பாருங்க.